நிறைய படத்துல பட்டணத்தில் பூதம், நீச்ச நீச்சலோடையெல்லாம் வந்திருக்காங்க.
ம்.
ஆனால் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த டைமில் அது போட்டால் அழகாக இருந்தது, அவங்க நடித்தாங்க, சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
இவங்க இப்போ இல்லையாம அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரூமர்ஸ் கிளம்பி விட்டுச்சு.
அப்படியா?
அதெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஏங்க உங்களுக்கு பயமா இல்லை என்ன பேயான்னு?
இல்ல.
நடிக்க வரும்போது நிறையாவே இருந்தது, நிறைய நிறைய இருந்தது. பெரிய வில்லியா பெரிய இதெல்லாம். ஆனால் எனக்கும் அது போட்டதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
வத்சலா இல்லைன்னா வத்சலா இல்லைன்னா நான் இல்ல அப்படின்ற மாதிரி.
அது அவங்களோட பெரிய மனசு. அதாவது உதவி செய்கிறவங்களோட அது மறக்காமல் இருக்கிறவங்களுக்கு தான் இன்னும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். நான் யாரோ ஊர் பேர் தெரியாத ஆளுன்னா என்னை பற்றி பேசுறது பெருமைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து அது, ஓ நான் இவ்வளோ பெரிய ஆளா, பேசப்படக்கூடிய ஆளா. சேலஞ்சு வேணும் தான், எல்லா துறையிலுமே வேணும். ஆனால் நான் நினைக்கிறேன் அது இந்த தோற்றத்தை விட செயலில் தான் நீ நிறைய காமிக்கணுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். தூரத்து பச்சை கண்ணுக்கு அழகுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இதுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நம்ம பக்கத்தில் இருக்கிற எத்தனையோ திறமையானவங்களா தெரிய மாட்டேங்குது. ஆனால் அது வந்து அந்த ஊர்லேருந்து கூப்பிட்றவங்க என்ன, நானே கேரளத்துலேருந்து வந்திருக்கேன், அதனால நான் அது சொல்லக்கூடாது.
ஓகே.
பட் இருந்தாலும் அந்த மாதிரி நிறையா பேருங்க. அது மலையாளத்தில் சொல்லவே வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஏன்னா ஒரு ஒரு ஒன் லைன் டைலாக் கொடுப்பாங்க, அதை வச்சுட்டு அவங்களே க்ரியேட் பண்ணி அந்த சீனை முடிச்சுடுவாங்க.
நாஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் ஒரு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே உங்களை பத்தி தெரியல எனக்கு. நடன கலையிலையும் சிறந்தவராக இருப்பாங்க, நடிக்கிறதுலையும் சிறந்தவங்களா இருப்பாங்க, வில்லி காட்ட கொடுத்தாலே அதுலேயுமே பிச்சு உதறுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to the show ma'am.
வணக்கம் Naadhas வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
நீங்கள் இப்போ அமெரிக்காவில் போய் செட்டில் ஆன அப்புறம் எனக்கு இந்த ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. ஆஹ் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் இவங்க இப்போ இல்லையாம அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரூமர்ஸ் கிளம்பி விட்டுச்சு.
ம் அப்படியா?
அதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஏங்க உங்களுக்கு பயமா இல்லை என்ன பேயான்னு?
இல்ல. ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா? இல்ல.
இந்த மாதிரி நிறைய பேருங்களோடதெல்லாம் வருதுங்க. ஸோ இதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கல. ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் உங்களுக்கு அப்போ நடிக்க வந்தபோது ஏதாவது இருந்திருக்கா மேம்?
நடிக்க வரும்போது நிறையாவே இருந்தது, நிறைய நிறைய இருந்தது. பெரிய வில்லியா பெரிய இதெல்லாம். ஆனால் எனக்கும் அது போட்டதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ என்ன அதை பாதிச்சதும் கிடையாது.
ஓகே. ஸோ இன்னொரு கேள்வி மேம். நான் ரீசெண்ட்லி ஒரு சாந்தி வில்லியம்ஸ் மேம் வந்து நான் இன்டர்வியூ பண்ணியிருந்தேன்.
ஓகே,
ஸோ அவங்க பெத் அவங்க அவங்களோட வாழ்க்கை கதையை சொல்லும் போது வத்சலா இல்லைன்னா வத்சலா இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரி
அது அவங்களோட பெரிய மனசு. அதாவது உதவி செய்கிறவங்களோட அது மறக்காமல் இருக்கிறவங்களுக்கு தான் இன்னும் பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
அவங்க ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒவ்வொரு கேள்விக்குமே இவங்க இல்லைன்னா நான் இல்ல.
ஆ இல்லை நான் அவங்கள மாதிரி நிறைய பேருக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணினேன். என்னென்னா, நான் நினைப்பேன் கலை குடும்பங்கிறது ஒரு குடும்பம். நம்மளோட ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்க நம்மெல்லாம் பார்த்து வளர்ந்துருக்கோம், வாழ்ந்திருக்கோம். அவங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் கிடச்சி நம்மளால் ஏதாவது பெரிய உதவி நிச்சயமாக யாராலையும் ஃபுல்லாக பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஏதோ சின்ன துரும்பும் ஏதோ உதவுன்னு சொன்ன மாதிரி அந்த மாதிரி செய்ய நினைப்பேன், செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி அவங்க சொன்னது அவங்களோட பெருந்தன்மையை காட்டுது.
ஸோ இன்னொரு ஒரு இன்டர்வியூலாம் உங்களை பத்தி பார்க்க போனபோது கூட, ஆஹ் இன்னும் இல்லைன்னா உங்களை பத்தி தேடும் போது கூட இவங்க இந்த மாதிரி படங்கள் நடிச்சிருக்காங்க.
ம்.
அந்த ஒரு எவ்வளவுதான் நீங்க நிறைய அந்த மாதிரி பண்ணியிருந்தாலும், நடன கலையில எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், நடிக்கிறதுல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அந்த மாதிரி ஒரு வச்சு உங்களை பத்தி பேசுறது உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
அதாவது ஒரு ஒரு பிரபலம்னு ஒன்று இருக்கிறனால தான் என்ன அப்படி பேசுகிறாங்கன்னு நான் நான் இப்போ நினச்சி பெருமைப்பட்டுக்கிறேன். நான் யாரோ ஊர் பேர் தெரியாத ஆளுன்னா என்னை பற்றி பேசுறது பெருமைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து அது, ஓ நான் இவ்வளோ பெரிய ஆளா, பேசப்படக்கூடிய ஆளா சந்தோஷமா இருக்குது.
பட் எப்பயோ நடிச்ச ஒரு படத்தை இன்னுமே தோண்டி தோண்டி அதை பத்தி
இல்லைங்க, எப்போ நடித்த படமே நான் அது போன இன்டர்வியூலேயே நான் அதுக்கு நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தேன். அதாவது அன்னைக்கு நிறையா இப்போ சுஜாதா மேடம் நடிச்சாங்க, மது மயங்குகிறாள் ஒரு மாது, இந்த மாதிரி நிறைய படங்கள்.
ம் ம் ம்
எங்கள் அக்காவே நிறைய படம், காட்டு ராணி, தட்டுங்கள் திறக்கப்படும், நிறைய படத்து, பட்டணத்தில் பூதம், நீச் நீச்சல் உடையெல்லாம் வந்திருக்காங்க.
ம்
ஆனால் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த டைமில் அது போட்டால் அழகாக இருந்தது, அவங்க நடித்தாங்க, சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். உண்மையிலே எனக்கு இது என்னன்னு கூட தெரியாது. ஒரு தா ஒரு மெடிக்கல் சப்ஜெக்டில் நான் பண்ணிட்டேங்கிறது பெரிய விமர்சனமாக போயிடுச்சு.
ஓகே.
மற்றபடி எனக்கும் அந்த மாதிரி படங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. சொல்கிறவங்க சொல்லிட்டோம்ன்றது நான் விட்டாச்சு. ஆமாம்.
இப்போ நீங்க அந்த மாதிரி படத்து ஐ மீன் முன்னாடி நான் படத்தை நடிச்சிட்டு இருக்கும்போது குணச்சித்திர வேடங்கள்னா ஒரே மாதிரி தான். இல்ல சீரியல்லாம் கூட நீங்க வில்லியா இருக்கணும்னா ஒரே சீரி ஒரே வில்லியா தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு டைப் காஸ்ட் மாதிரி உங்களை
இல்லையேங்க, நிறைய சீரியலை பற்றி ஓவியம் சீரியல் என்னோடய first serial, M N Nambiar uncle, நான் ம மோகன் ராமாவோட நடிச்சிருக்கேன். அதில் நான் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ம்
அதில் மெயின் ஹீரோயின் கேரக்டர், ஒரு சாக்ரிஃபைசிங் கேரக்டர் பண்ணியிருப்பேன். படங்களானாலும் இப்போ ஜானகிராம் பார்த்தீங்கன்னா என்னோடய கே கேரக்டர் ரொம்ப பேத்தட்டிக்கான கேரக்டரு, கலர் கனவுகள், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்கேன்.
ம் ஓகே. பட் இருந்தாலும் உங்களை வந்து இன்னும் உங்களை பத்தி நினைச்சேன்.
இல்லை என்னன்னா சொல்லுவாங்க, ஓகே, அதாவதுங்க ஒரு சாஃப்டான கேரக்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு லேடி போகிறோம். ஆனால் அது வெள்ளியாக ஒரு ஒரு அதில் ஒரு கிளாமர் நிறைஞ்சிருக்குன்னா அதுக்கு ஒரு தனி ஒரு திறமை வேணும் இல்லையா?
கண்டிப்பா.
அது எங்கிட்ட இருக்குது, அவங்க நினச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் கேட்கணும்னா, உங்க இன்னும் ஹேர் ஸ்கின்லாம் எப்படி மேம் நீங்க மெயின்டைன் பண்றீங்க?
நான் வந்து முடிஞ்ச வரைக்குங்க ஒரு பார்லர் கூட போக மாட்டேன், போகவே மாட்டேன்.
ஓகே.
அது மாதிரி செயற்கையாக இருக்கிற எல்லா விஷயத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவேன். ஆமாம், ஷாம்பு போட மாட்டேன்.
அவாய்ட் பண்ணிடுவீங்க. ஓகே.
ஆமாம், அதுக்கு இருக்குது நம்மளுக்கு செம்பருத்தி இலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி உபயோகப்படுத்துவேன் கூடுமான வரைக்கும்.
ஓகே. இப்போ இருக்க சீரியல்ஸ்லாம் எப்படி மேம் இருக்கு? நீங்க திருமதி செல்வம் பண்ணும்போது ஒரு மாதிரி சீரியல் இருந்துச்சு.
ஆமாம்
ஏன்னா அப்போலாம் மிடில் கிளாஸ்னா மிடில் கிளாஸ் மாதிரியே காட்டுவாங்க. அ அந்த மாதிரி உடுத்திக்கிற உடையா இருக்கட்டும், இல்ல இருக்கிற இடமா இருக்கட்டும், எல்லாமே சீரியல்.
ஆமாம்.
இப்போ இருக்கிற மிடில் கிளாஸ்ல ஹை கிளாஸ்க்கே ஒரு டஃப் குடுக்குற மாதிரி ஒரு உடுத்திக்கிற உடை.
இல்லைங்க, ஏன்னா ரொம்ப காம்படேட்டிவாக போகிறதுனால ஒரு சீரியலை பார்த்த அழகை விட இன்னொரு சீரியல் இன்னும் அழகாக இருக்கணும்னு அவங்க அது சேலஞ்சிங்காக எடுத்துக்கிறாங்க. சேலஞ்சு வேணும் தான், எல்லா துறையிலுமே வேணும். ஆனால் நான் நினைக்கிறேன் அது இந்த தோற்றத்தை விட செயலில் தான் நீ நிறைய காமிக்கணுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். அப்போ வந்து நிறைய டயலாக்ஸில் காமிப்பாங்க, நிறைய ஆக்டிவிட்டீஸ் ஆக்ஷன்ஸ்லாம் காமிப்பாங்க.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா இது நாடோடி மன்னன் அப்படின்னா எம்ஜிஆர் அங்கிள் ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி.
ஆமா.
இப்போ அப்படி இல்லை, அது தோற்றத்தில் காமிக்கிறாங்க. அதான் நான் அந்த வித்தியாசம் நான் பார்க்குறேன்.
ஓகே. இன்னும் வந்து உங்க கூட நடிச்சிட்டு இருந்த அந்த திருமதி செல்வத்துல அந்த ஏஜ்ல இருக்கிற அந்த பீப்பிள்ஸா இருக்கட்டும், இல்ல அந்த காலத்துல நடிச்சிருந்த அந்த சீரியல் ஆர்டிஸ்ட்டா இருக்கட்டும், அவங்களுக்கு வேற எந்த ஒரு படத்துலயுமே வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம்
இன்னொரு சீரியல் அ சீரியல்லயுமே வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. அவங்க சொல்ற எல்லாமே ஒரு குற்றச்சாட்டுனா, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ வச்சு இவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ஆடிஷனே வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்ற மாரிலாம் நெறைய பேசுறது உண்டு. சோ உங்களுக்கு அது தெரி
எனக்கும் ஓரளவுக்கு அது வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா எவ்வளோ திறமையானவங்க ரொம்ப அதில் கஷ்டப்பட்டு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பொருளாதாரம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா பழைய ஹீரோ ஹீரோ ஹீரோயினாக இருந்தவங்கெல்லாம் இப்போ தளர்ந்து போய் ஏதோ இந்த இந்த தொழிலை நீடிச்சு நிற்கணும்னு ஆசைப்பட்டு வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோவர்ஸ் வேணும்னு நினச்சா உடனே கிடைக்கணுமா? அதுக்கு ஒரு டைம் இருக்குது. ஏன்னா இத்தனை வரணும் இவ்வளோ வரணுன்ட்டுன்னு அதெல்லாம் பண்ணதுக்குள்ளே அவங்க அந்த காலகட்டத்தை தாண்டிடுவாங்க. அது ஒரு எனக்கு ஒரு சரியான செயலாக தெரியல. பட் எந்த ஒரு இதை வச்சுட்டு அடிப்படையை வச்சு செய்கிறாங்கங்கிறது எனக்கு புரியலை. கஷ்டப்படுற சில கலைஞர்களுக்கு அவங்களுக்கு வரிய வந்து வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அது அவங்க காது கேட்டணும், அவ்வளோதான்.
இப்ப சீரியல்ஸ்லாம் நீங்க பார்க்குறீங்களா? எப்படி இருக்கு உங்களுக்கு?
பார்க்குறேங்க, நிறைய நல்ல நல்ல சீரியல்ஸ் இருக்குது. நிறைய விதத்தில் நிறைய நிறைய நடிப்புல ரொம்ப திறமையான ஆளுங்கள்லாம் வர்றாங்க. அதுவும் குறிப்பாக ஹீரோயின்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அழகான ஆளுங்கள்லாம் வர்றாங்க. இதில் நிறைய நல்ல ஆரோக்கியமான போட்டி தான். ஆனால் என்னென்னா இதுக்கு ஒரு இப்படி தான் இதுதாங்கிறது ஒரு அடிப்படையாக இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. ஆமாம்.
ஸோ இன்னொரு விஷயம் கேட்கணும்னா மேம், நெறைய பேர் அ நெறைய ஹீரோயினுமே சொல்றது என்னன்னா, ஆடிஷன்ல போயிட்டு வர ஹீரோயினுமே, தமிழ்ல இருந்து ஆளுங்க வந்தாலே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
கன்னடத்துல இருந்தோ, இல்ல தெலுங்குல இருந்து வந்தா உடனே எடுத்துக்கிறாங்க. அப்படின்ற மாரி சொல்றாங்க.
அதாவது தூரத்து பச்சை கண்ணுக்கு அழகுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இதுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நம்ம பக்கத்தில் இருக்கிற எத்தனையோ திறமையானவங்களா தெரிய மாட்டேங்குது. ஆனால் அது வந்து அந்த ஊர்லேருந்து கூப்பிட்றவங்க என்ன, நானே கேரளத்துலேருந்து வந்திருக்கேன், அதனால நான் அது சொல்லக்கூடாது.
ஓகே.
பட் இருந்தாலும் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து புதுசாக வரவங்களுக்கும் வாய்ப்பு ஈக்குவல் அப்படி கொடுத்துருந்தா அது பாதி இது பாதின்னு வச்சா ஒரு அதில் ஒரு நியாயம் இருக்கும். தெரியல இவங்க எதனால அப்படி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ தான் சொல்கிறாங்கல்ல, சேனலில் வந்து அதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்க, எங்கள் சேனல் டிசைட் பண்ணணும் அப்படின்றாங்க இல்லையா?
ம்.
ஸோ அதுதான் அது அது எதை எந்த அடிப்படையில் வச்சு பண்ணுறாங்கிறது தெரியல.
ஸோ நீங்க இருந்த காலகட்டத்துல வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் இருந்ததா எனக்கு தெரியல. பட் இப்போ இருக்க காலகட்டத்துல பயங்கரமா அதெல்லாம் இருக்கு. ஒரு காஸ்டிங் கவுச் பத்திலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதாவதுங்க, ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது என்றைக்குமே இருக்கும் தான், எந்த காலகட்டத்திலுமே இருக்கும் தான். அந்த கா நான் என் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, அப்போ தவறே தவறான விஷயங்கள் அன்னைக்கும் இருந்திருக்கலாம், இன்றைக்கும் இருக்கலாம். அன்னைக்கு அந்த தவறுகளுக்கு ஒரு ம ஒளிவு மறைவு, ஒரு மரியாதை, பயம், பக்தி எல்லாமே இருந்தது. இன்றைக்கி அது மிஸ்ஸிங் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. என்னுடைய கணிப்பது அது உண்மையா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து அந்த காலத்துலலாம் ஒரு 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 நடிகை, ஒரு அம்மாவா, ஒரு தாய் சுச்சுவேஷன் இருக்கிறவங்க நடிக்க போனாங்கன்னா, ஐயோ என் குழந்தைங்க என்ன நினைப்பாங்க, என் மாமியார் மாமனார் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லாமே ஸ்போர்ட்டிவாக எடுக்கிறாங்க. ஓ என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க, என் தொழிலை தெரிஞ்சுக்கிட்டவங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ வித்தியாச கால வித்தியாசமாக இருக்கலாம். இது
ஸோ இப்போ நீங்க நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
நிச்சயமாக நல்ல கேரக்டர்ஸ் தான் நடிக்கணும்னு ஆசை.
நடிக்கிற ஓகே. ஸோ நீங்க பதினெட்டு வயசு இருபது வயசுல வரும்போது நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்க அப்ப நடிக்க வரும்போது ஒன்றும் சொல்லலையா உங்க வீட்டுல?
ஆமாம். இல்லை இல்லைங்க, என்னோட கலையார்வம் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். ஓகே. ஓ, இப்போ இன்னொரு ஒரு கேள்வி எனக்கு தோணுது. நீங்க சிங்கிள் மதரா இருக்கும்போது எப்படிலாம் ஒரு ஒரு பசங்களை வளர்க்குறதுக்கு நீங்க எப்படிலாம்?
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. அது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதாவது ரொம்ப கஷ்டம். ஒரு அவுடோர் போகிறச்சே சில நேரத்தில் குழந்தைகளுக்கு ரொம்ப உடல்நிலை முடியாமல் இருக்கும். அந்த நேரத்தில் விட்டுட்டு போனோம். ஆனால் விட்டுட்டு போகலைன்னா நம்மளுக்கு ஒரு படத்தில் நம்ம நடிக்கலைன்னா அந்த கேரக்டருக்கு இன்னொரு கே ஆர்டிஸ்ட் போட்டுருவாங்க. பொருளாதாரமும் இப்போ எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சோம். பத்மசேஷாதில் படித்தாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அண்டர் கிராடுக்கு யூஎஸ்ஏ போனாங்க. ஸோ கல்விக்கே எனக்கு வந்து அவங்களுக்காக நிறையா டெடிகேட் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ போட்டி போட்டுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண வேண்டிய சூழ்நிலை.
ஸோ நீங்க நடிக்கிற காலகட்டத்துல ஆஹ் உங்க கூட நடிச்சவங்களை யாராவது நீங்க பார்த்து பயங்கரமா நடிக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு யாராவது ரசிச்சு பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன். நான் நிறைய பேருங்க இருக்காங்கங்க.
ஆ, யாராவது ஒருத்தவங்கள சொல்ல முடியுமா?
நான் நடிக்க காலகட்டத்திலையா ஆணை கேட்குறீங்களா பெண்களை?
ம், ஆமா, ரெண்டு பேருமே.
நிறைய பேருங்க இருக்காங்க. திறமை வந்து இவங்களுக்குள்ளதான். நான் சுஜாதா மேடத்தை பார்ப்பேன். பார்க்கச்சு அவங்க சாதாரணமாக பேச அப்படியே ஒரு குழந்த மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு அப்பாவித்தனமான ஒரு லேடி. ஆனால் நடிப்புன்னு நான் அவங்களோட ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். நடிப்புன்னு வந்துட்டாங்கன்னா அவங்க அப்படியே அதில் ஒரு வேறொரு டோட்டலாக வேற ஒரு ஆள் மாதிரி ஆகிடுவாங்க.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி நிறையா பேருங்க. அது மலையாளத்தில் சொல்லவே வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஏன்னா ஒரு ஒரு ஒன் லைன் டைலாக் கொடுப்பாங்க, அதை வச்சுட்டு அவங்களே க்ரியேட் பண்ணி அந்த சீனை முடிச்சுடுவாங்க. அவ்வளோ டேலண்டடு.
இங்கே நிறைய பேருங்க இருக்காங்க. எனக்கு நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களை பிடிக்கும். நிறையா, குறிப்பாக ஒன்று ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேருங்க இருக்காங்க.
ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து மலையாளம் மிஸ்ஸஸ் தமிழ் சினிமாஸ்ன்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்குல்ல மேம். மலையாள சினிமாஸ்ல நல்லா நல்ல சினிமாக்கள் வருது.
ம்
இப்போ தமிழ் சினிமாஸ்ல இன்னுமே அந்த மாதிரி சினிமாக்கள்லாம் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்ற மாதிரிலாம் ஒரு மிஸ்ஸஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. நீங்க பார்த்தீங்களா?
அப்படியாங்க, எனக்கு தெரியலங்க. நான் நினைக்கிறேன் தமிழ் படங்களும் இப்போ இவ்வளோ நிறைய முன்னேற்றங்கள், இவ்வளோ நல்ல நல்ல படங்கள்லாம் வருது. சின்ன படமே நான் சமீபத்தில் லப்பர் பந்துன்னு ஒரு படம் பார்த்தேன்.
ஆமா.
எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப என்ன அது தாக்குச்சு, அவ்வளோ நல்லா இருந்தது அந்த படம். அந்த மாதிரி நிறைய பார்க்கிங்னு ஒரு படம் பார்த்தேன்.
ம்.
சிஜி பாஸ்கர் சார் பண்ணது, அவருக்குள்ளே இவ்வளோ திறமையா அப்படின்னு நான் பிரமிச்சு போய் பார்த்தேன்.
ம்.
இல்லை நிறைய சின்ன படங்கள்லேயே அவ்வளோ டேலண்டாக பண்ணுறாங்க. ஸோ இது வந்து மொழிங்கிறத விட ஒரு சீசனில் தமிழில் நிறையா நல்ல படங்கள் வருது, ஒரு சீசனில் மலையாளத்தில் வருது, இன்னொரு சீசன் தெலுங்குல வருது. தெலுங்குலேயுமே இவ்வளோ நல்ல படங்கள்லாம் வந்திருக்கு.
கண்டிப்பா.
அதனால இந்த மொழியில தான் நல்ல படங்கள்னு இல்லை, அந்தந்த ஏதோ ஒரு லக்குக்கு ஒரு நல்ல ஒரு குரூப் செட் ஆகுது, சில காலம் நல்ல படங்கள்லாம் வருது அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஸோ நீங்க இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் நடிச்சிட்டீங்க, இவ்வளோ நாள் இந்த நடன கலையிலையும் இருந்துட்டீங்க. இன்னும் எனக்கு இதோ பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஆசை இருக்கா உங்களுக்கு?
நிச்சயமாக இருக்குங்க. எனக்கு நிறைய பண்ணணும்னு நான் ஓரளவுக்கு எனக்கு பிடிச்ச நடனக்கலை, சினிமா அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சுட்டேன். இனி என்ன போய் இப்போ வந்து இதெல்லாம் சொல்லாங்க, இந்த குளோபல் வார்மிங் அது இதுன்ட்டுன்னு ஏதோ இந்த அந்த மாதிரி அது மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும் அப்படி ஒரு ஆசை எனக்கு. நிறையா மரங்களை வளர்த்தணும், அதுவும் விவேக் சார் கடைசியாக சில ஆசைப்பட அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு போன தடவை வந்தப்போ கொஞ்சம் என்னோடய சிநேகிதியோட தோட்டத்தில் போய் கொஞ்சம் மரங்கள்லாம் இன்னும் பண்ணினேன்.
கண்டிப்பா. ஓகே.
எனக்கு குளோபல் வார்மிங்கை வந்து ஏதாவது நம்மளுடைய பார்ட் ஏதாவது சின்னதாக அந்த மாதிரிலாம் பண்ணணும், அது நிறையா பேரை பண்ண வைக்கணும் அதில் அப்படின்னு நிறைய ஆசை இருக்குது.
ம். ம். ஸோ நீ நீங்க நடிச்ச படங்கள்லாம் உங்க பசங்க பார்த்துருக்காங்களா?
இல்லைங்க, என் பசங்க பார்த்தாங்கன்னா அவங்க தான் பெரிய கிரிட்டிக்ஸ், தவறாக பார்த்தா உண்டு.
இல்ல. ஸோ நீங்க அந்த அமெரிக்கால இருக்கும்போது இங்க நிறைய பேரோட இழப்பு நம்ம கிட்ட நிறைய சினிமா துறையில நிறைய கலைஞர்கள் இழப்பானாங்க.
எனக்கு ரொம்ப ம இப்போ என்ன மன ரீதியாக ரொம்ப பாதித்த விஷயம், நிறைய பேரோட இழப்பு வந்து எனக்கு அங்கே இருக்கிறது தெரியக்கூட தெரியாது. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறமே எனக்கு என்னோட ஸ்ரீதருங்கிறவர் என்னோட ஒர்க் பண்ணியிருக்காரு, இறந்து போயிட்டேன்னா நான் நான் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் போகாமல் நான் வந்தப்போ இந்த மாதிரி ஒரு துக்கமான விஷயம் அவரோட இழப்புக்கு போகிறது நம்ம என்னை மன ரீதியாக ரொம்ப தாக்குச்சு. அந்த மாதிரி நிறைய பேர் இழக்க இழக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க திடீர்னு இல்லாமல் ஆயிடுறாங்க. சில சீன்ஸ்லாம் பார்க்க இவங்கெல்லாம் பார்த்தோமே, இவங்கெல்லாம் இப்போ இல்லையே. ஒரு சீனில் மொத்தமாக ஒட்டு மொத்தமாக அன்றைக்கி சிவாஜி அங்கிளோட ஒரு படம் பார்த்தேன், நாகேஷ் அங்கிள் இல்லை, முத்துராமன் சார் இல்லை, அப்படி ஒரு பேட்சே இல்லாமல் இருக்காங்களா.
அந்த நேரத்தில் ரொம்ப டிப்ரெஷன் போயிடுது.
ஸோ விஜயகாந்த் சார், விவேக் சாரோட.
ஆமாம், ஐயோ வேவை, ஆமாம் ஆமாம், நிறைய பேருங்க. நம்ம நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்களே நிறைய பேருங்களை நம்ம மிஸ் பண்ணுறோமா, ரொம்ப பெரிய பெரிய பாதிப்பு தான். ஆனால் அது நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
கண்டிப்பா. ஸோ இவ்வளோ நாள் நீங்க வந்து நிறைய அதுல ரொம்ப பிரபலமா இருக்கீங்க மேம். ஸோ வர சங்கதிகளுக்கும் உங்களுக்காக உங்களால ஒரு அட்வைஸ் சொல்ல முடியுமா? இல்லை ஒரு டிப்ஸ்?
டிப்ஸ் நான் சொல்கிறது வந்து, நம்ம கூடுமான வரைக்கும் வீட்டில் பண்ணுற உணவை சாப்பிடணும். ஈஸியாக இருக்கேன்னு வாழ்க்கையை ரொம்ப ஈஸியான விதத்தில் எடுத்துக்காம கொஞ்சம் சிரமப்பட்டால் கூட இயற்கையோட முடிஞ்ச அளவுக்கு ஒன்றி போய் வாழ்ந்தால் அது ஒரு நம்மளுடைய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சாதாரணமாக வாழ்கிறவங்களா இருந்தால் கூட அப்படி இயற்கையோடு ஒன்றி போய் வாழுற வாழ்க்கை வந்து நிச்சயமாக ஆரோக்கியத்தை இன்னமும் அதிகரிக்கும்னு நினைக்கிறேன்.
இறுதியான கேள்வி மேம், நீங்க இவ்வளோ நாள் இருக்கீங்கல்ல, உங் நீங்க இந்த பாடம் நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியுமா?
நிறைய கற்றுக்கிட்டேங்க. இந்த தடவை கற்றுக்கிட்டது வந்து இது மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி அங்கிளே சொல்லியிருக்காரு, ஒரு கலைஞனாக இருக்கிறவங்க தூக்கத்தில் கூட காலை ஆட்டிக்கிட்டு இருக்கணும், இல்லாட்டி நம்ம செத்து போயிட்டாங்கன்னு நினச்சி தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லுவார்.
ஏதாச்சும் ஒரு பாடம்? ஆ.
அது உண்மைங்கிறது இந்த தடவை தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பிரபலமாக இருக்கிற வரைக்கும் ஆஹா நீங்களா அப்படி இப்படின்னு தாங்குவாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஒரு படி நம்ம இறங்கி வந்துட்டோம்னா நம்ம நிழலே கூட நம்மளை விட்டு விலகி போகிற மாதிரி இருக்கும். இதை நான் ரியலைஸ் பண்ணுறேன்.
ஓகே. இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகளுக்கு அழகா பதில் சொன்னீங்க மேம். இதுக்கப்புறமும் நீங்க நடன கலையில நல்லா வளரணும். நிறைய நிறைய பட வாய்ப்புகளும் சீரியல் வாய்ப்புகளும் வரணும்னு ஆசை கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Naadhas சேனலில் என்னை இந்த நாளில் வந்து சந்திச்சதுக்கு, எனக்கு உங்களோட என்னோட கருத்துக்களை பரிமாறுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தது. நன்றி, வணக்கம்.